நம் ரோஜா முத்தையா ஐயாவின் ரோஜா இவர் கோட்டையூர் கீழ சிவபட்டி நாகராஜன் அவர்களின் ராணி இவர் தந்தை வழி நின்று தமிழுக்கு தொண்டாற்றும் தமிழ் மகன் இவர்

Yeah, ஏற்படுத்த வேண்டும் என்ற முனைகள் இந்த நகரத்தார் சங்கத்தில் மதுரை நகரத்தார் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் நகரத்தார் மதுரை வாழ் நகரத்தார்களுக்கும் குறிப்பாக நகரத்தார் சங்க தலைவர் திரு வைரவன் அவர்களுக்கும் எம் சி என் மாணிக அவர்களுக்கும் அளவாக்கோட்டை சீனிவாசண்ணன் அவர்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த பாராட்டு ஒரு சினிமாவை பாராட்டக்கூடிய சமூகம் ஒரு சினிமாவை கொண்டாடக்கூடிய சமூகம் ஒரு கவிஞரை பாராட்டக்கூடிய சமூகம் ஒரு விளையாட்டு வீரரை அங்கீகரிக்கக்கூடிய சமூகம் ஏன் ஒரு எழுத்தாளரை கௌரவப்படுத்த தவறுகிறது என்ற ஒரு மிகப்பெரிய கலைத்தது முதன் முதலாக கலைத்தது கோயம்புத்தூர் நகர சங்கம் அங்கு ஒரு மிகப்பெரிய விழாவை ஏற்படுத்தி ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக மிக சிறப்பாக ஒரு விழாவை நடத்தியது திரு வேலாயணம் அவர் ஆகிய அவர்களின் முயற்சியாலும் செந்தகணபதி அண்ணன் அவர்களின் முயற்சியாலும் இந்த விழா மிக சிறப்பாக நடந்தது அந்த கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு சுந்தரேசன் அவர்கள் அந்த விழா வரும்போது அவருக்கு ரொம்ப இருந்திருக்கு கூட்டம் வருமா ஒரு புத்தகத்தின் அறிமுக விழா இதுக்கு கூட்டம் வருமா ஒருத்தர் பாராட்டுற விழா நம்ம சங்கத்துல சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விழாக்களுக்கு கூட்டம் வரும் ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய விழாவிற்கு கூட்டம் வருமா எப்படி நடத்த என்ற ஒரு கழகத்துடன் தான் வந்து அமர்ந்தார்கள் ஆனால் அவர்கள் நான் எருந்து கீழே இறங்கி செல்லும் போது மிகப்பெரிய மகிழ்ச்சியுடன் மனிதர்களுடன் சென்றார்கள் காரணம் என்னன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கூட்டம் அங்கே இங்கே அசையவே இல்லை நாங்களே பார்த்துட்டே இருக்கோம் சாப்பிட நேரம் கூட கடந்தாச்சு கூட்டம் அசையவே இந்த கூட்டம் தான் நின்று பார்த்துட்டு இருக்காங்க ஒரு அற்புதமான விழாவை நடத்தினார்கள் ஆனால் இது அன்றே இது அன்னைக்கே பேசினாங்க இந்த விழா மதுரையில தான் நடக்கணும்னு காரணம் என்னன்னா மதுரையில் நடக்கக்கூடிய அத்தனை விழாக்களும் வெற்றி விழாவாக

எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அறிமுக விழா முதன் முதலாக மதுரையில் தான் நடந்தது அடுத்த விழா தான் கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு முதல் விழா மதுரையில வைரவிழா தலைவர் திரு நல்லாக்கோட்டை சீனிவாசன் அவர்கள் மிகச்சிறப்பாக அந்த விழாவை நடத்தினார்கள் ஆஹ் மரியாதைக்குரிய உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு ஏ ஐயா அவர்கள் தலைமையில் இந்த விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது அப்பொழுது இந்த புத்தகம் அறிமுகம் செய்யப்பட்டது திருமதி இன்பா சுப்பிரமணியன் அவர்களால் அதனால முதல் முதலாகவே அறிமுக விழா பேரும் பேரையும் ரசிச்சு படிக்க வைக்கக்கூடிய ஒரு பாராட்டு விழாவாக இது கருதப்பட வேண்டும் அடுத்ததா ஆஹ் பிம்பா சுப்பிரமணியன் அவ்வளவு அருமையா எழுதியிருக்காங்க இந்த சினிமா வந்து காட்சி மொழி என்றால் கதை கவிதை நாவல் எல்லாம் உணர்வு உணர்வு மொழி உணரும் மொழி ஒரு அழகான வாழ்வியல் வந்து அற்புதமாக சிந்தாமல் சிதறாமல் அழகூட்டி தந்திருக்கிறார் என்பா சுப்பிரமணியன் அவருக்கு அரங்கம் நிறைய நிரம்பிய கரகோஷத்துடன் Thank you. ஒரு நான் இந்த புஸ்தகத்தை வந்து படிச்சது வந்து என் வைர விழா தலைவர் அந்த புஸ்தகத்தை வைர விழாவின் போது ஏதோ ஒரு டிடக்ஷன் ரேட்ல கொடுத்தாங்க ஐநூறு ரூபா புத்தகம் நான் பத்து புத்தகம் வாங்கினேன் ஒரு புத்தகம் எனக்கு ஏஆர்எல் அவர்கள் வந்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தது இந்த பத்து புஸ்தகத்தையும் நான் என் நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒன்னு கொடுத்தேன் பதினோராது புஸ்தகம் எனக்கு ஏஆர் கொடுத்தது அதுல நான் படிச்சுட்டு எல்லாத்தையும் மார்க் பண்ணியிருப்பேன் எனக்கு பிடிச்சத ரசிச்சத மார்க் பண்ணியிருப்பேன் ஆனால் மார்க் பண்ணாத பக்கங்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு புஸ்தகம் படிச்சுட்டு நான் என் கேட்டதை எப்போதுமே வச்சிருப்பேன் அத வேளாண் ஐயா வந்தாங்க அந்த புத்தகத்த சும்மா கேட்டு எனக்கு எப்போதுமே வேலை இது எங்க புத்தகங்களை அழைச்சுக்கிட்டே இருப்பாங்க என்னை அப்படியே பயங்கரமா படிக்க தூங்குறது வந்து வேலை இது ஐயா எங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க ஃபிட்டா வச்சிருக்காங்க எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு எல்லா புத்தகம் சுறுசுறுப்பா வச்சிருக்காங்க எப்ப பார்த்தாலும் புத்தகம் அழைச்சுட்டே இருக்காங்க படிச்சுக்கிட்டே இருக்க அவங்களுக்கு நேரமே இல்லைன்னு அந்த அளவுக்கு என்னைய படிக்க தூண்டியவர்கள் இது ஐயா அவருக்கு ஒரு புத்தகத்தை தர வேண்டும் இல்ல அதனால இந்த புத்தகத்தை கொடுத்தேன் அப்பதான் அவர் படிச்சார் பத்து பதினோரு புஸ்தகம் பத்து புஸ்தகத்தை கொடுத்தேன் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேர் இன்னும் படிக்கணும்னு சொல்லுவாங்க ஒரே ஒரு புத்தகம் வேலை செய்தது பதினோராவது புத்தகம் வேலை செய்தது ஒரு மனிதனுக்கு சிந்தனையை தூண்டியது ஏக்கத்தை ஏற்படுத்தியது தூங்க தூங்க விடாமல் துரத்தியது இந்த எழுத்துக்கு எழுத்து பாராட்டப்பட வேண்டும் இந்த எழுத்தாளர் கொண்டாடப்பட வேண்டும் என்று ஒரே முனைப்புடன் பாடுபட்டதன் விளைவு இத்தனை விழாக்கள் இந்த புத்தகத்திற்கு அதற்கு ஒரு மிகப்பெரிய சிறந்த நன்றி வேளாண் அம்மையர்களுக்கு வேளாண்மையாக தவிர வேற யாராலேயும் இதை இவ்வளவு தூரம் வெளியில கொண்டிருக்க முடியாது அவ்வளவு அற்புதமான புத்தகம் ஒரு நான் வந்து இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போய் ரெண்டே கதைகளுக்குள் இருக்கக்கூடிய மனிதர்களும் மண்ணும் எனக்கு சொந்தமானது நான் பிறந்த ஊர் அந்த கோட்டையூர் அந்த கோட்டையூர்ல வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் இந்த கதையின் கதாபாத்திரங்கள் அதனால தான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது எங்க வீட்டு இந்த கடைசி இந்த சம்பவம் நடந்த நடத்தப்பட்ட கதாநாயகி நாயகி நாயகன் எல்லாம் வருஷம் ஒரே அந்த ஸ்கூலுக்கு நான் தினம் போகும்போது என் ஸ்கூலுக்கு அடுத்த வீடு இருந்து அந்த மனிதர்கள் எனக்கு பரிச்சயமானவர்கள் அந்த மண்ணும் எனக்கு பரிச்சயமானது அதனால எனக்கு சுவாரஸ்யம் அதிகமாக இருந்தது நடந்த எங்க பாட்டியாயா வீடு

அந்த சூழல் சுகமளித்தது ரொம்ப அற்புதமான சூழல் யாருக்கும் போட்டி இல்ல பொறாம இல்ல நீ பெரியவனா நான் பெரியவனா கிடையாது ஏ வேலை நான் நீ நீ செஞ்சேன் எனக்கு பாராட்டு இப்படிதான் இருந்திருக்கு அந்த கதைகள்ல எல்லாமே இந்த கேரக்டர்ஸ் அத்தனையும் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் எண்பத்தாறு சாப்டர் அப்பவும் பிரம்மாத்மா கரிகானந்த் அவர்கள் சொல்வார்களாம் இவ்வளவு பெரிய புத்தகம் இங்க அழுத்தது எழுதி தாருங்க விக்கிறது கஷ்டமா இருக்குங்க நான் மட்டும் தான் சொப்பறேன் இன்னும் பெரிய புத்தகமா இருந்தா கூட படிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு அவ்வளவு அற்புதமாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாக நம்ம நகரத்தார் பெண்மணி பண்ணி என்பது நமக்கு தான் மிகப்பெரிய திறமை இன்னும் இம்மா சுப்பிரமணியன் ஆட்சியை வந்து பெருமப்படுத்துறதுக்காண்டி உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஆட்களுக்கு இணையாக பெண்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் இந்த பெண்களை தோன்றுகிறது கை காலம் கண்டிப்பாக நம்பிக்கை வந்திருக்கிறது இது முன்னாடி நான் ஒரு புத்தகமாக நினைச்சோம் இப்ப கரிகாலம் சொன்னப்ப கிஃப்ட்டுக்கு இன்னொரு புஸ்தகம் வாங்குவாங்கன்னு தோணுது வாங்க வேண்டும் அவ்வளவு அற்புதமான புத்தகம் சொல்ல வேண்டிய புள்ளி விவரங்களோடு சொல்ல உள்ள சிலையில மட்டும் நான் படிச்சதை நான் ரசிச்சத உங்கள்ட்ட பகிர்ந்திருக்க ஆசைப்படுகிறேன் இந்த காலத்துல அண்ணன் தம்பி எல்லாருக்கும் தெரியும் அன்னை வாழ்ந்தா தம்பிக்கு பிடிக்கல தம்பி வாழ்ந்தா அண்ணனுக்கு பிடிக்கல எல்லா வீட்டுக்குள்ளையும் இருக்கு வெளியில சொல்றதுக்கு சில பேருக்கு கை கூட சில பேருக்கு சொல்றாங்க அவ்வளவுதான் ஒரு வீட்டுல கோட்டையூர்ல ஒரு வீட்டுல அப்பதா இருக்காங்க அப்பத்தாக்கு ரெண்டு பையன் ஒரு பையன் இருக்காங்க அவங்களுக்கு அழைக்கப்படுகிறது அவங்க பிள்ளைங்க பேத்தி சின்ன பிள்ளை கல்யாணம் ஆகி போயிட்டு கொஞ்ச நாள்ல வீட்டுக்கு வந்துருது அதுக்கும் அந்த பிள்ளையோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் இதுவா இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய எடுக்கணும்னு தான் எழுதியிருப்பாங்க அழகான சொல்வது வந்தது அந்த பிள்ளை உடனே தன்னோட பேரை பேத்தி மாறிங்க அப்பதான் மீனாட்சியோட அப்பதான் தன்னோட பேரன் பேத்தி மாதிரி வச்சிருக்காங்க அந்த பிள்ளையும் மீனாட்சிக்கு கல்யாணம் ஆகுது போதும் மீனாவுக்கு கல்யாணம் ஆகுது எந்த ஒரு பொறாமையும் கிடையாது அதை அழகா பார்த்து ரசிக்குன்னு அந்த மீனாக்காவுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த பிள்ளை கொண்டு போய் கொடுது சரி அடுத்தது வந்து நம்ம பினாங்கல பொந்தியானுங்கிற தான் நிறைய பொட்டி அடிக்கிறதுக்கு பொந்தியானதுல இருந்து பினான்னு வரணும் அதாவது கப்பல் அடி தான் இருக்கு கப்பல் அடி தான் இருக்கு கப்பல் அடிக்கு வர்றவங்களும் அங்க எழுகணும் போறவங்களும் தான் போகணும் பினாங்கு ஒரு நகர விடுதி இருக்கு இன்னையும் அந்த நகர விடுதி இருக்கா கண்டிப்பா போறவங்க அந்த நகர விடுதிய போய் பார்த்துருவாங்க அந்த கட்டடங்கள்கிட்ட நிறைய கதைகள் உண்டு அந்த கட்ட கட்டடத்திற்கு நிச்சயமாக காதல் எழுந்திருக்க வேண்டும் அத்தனை கதைகளையும் அந்த கட்டிடம் கேட்டிருக்கிறது அங்க போறவங்க வந்து அந்த நகர விடுதியில தங்குவாங்க அங்கிருந்து இந்த கோட்டியூர் வீட்டில இருந்து ராமையா போறாங்க ராமையா போனாதான்

ஆஹ் அண்ணன் போயிட்டாங்க தம்பி வரணும் தம்பி வந்து அவங்கள ரிசீவ் பண்றதுக்கு வர்றாங்க அந்த விடுதிக்கு நைட்டு கூட மூக்க இல்ல காலையில கருகி அஹ் எல்லாரும் படுத்துருப்பாங்களாம் கீழே சமையல் மாட்டில எல்லாரும் தங்குற இடம் மொத்த பொட்டி வடிக்கும் மேல இருக்கும் மொத்த பொட்டி வட்டியும் கீழே இருக்கும் பகல்ல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போய் சாப்பிட்டு வருவாங்க இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இப்படிதான் இருக்கோம்னு இந்த படிக்கிறப்ப அவ்வளவு சுகமா இருக்கு

மற்றவங்க யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது பண்பு அது சத்தமே இல்லாம கீழே இறங்கி போய் குளிச்சு பண்ட விலைக்கு குளிச்சு அதுக்குள்ள போய் ஆஹ் அடுத்தாள் செஞ்சு என்ன போய் காடி எடுத்துட்டு வந்துருந்தாங்க காடினா டாக்ஸி எடுத்துட்டு வந்த கீழே போறாங்க பினாங்க பிணங்க வந்து மகம் கட்டுனா தங்கிறதுக்கு மகம்ம கட்டுனா சாப்பாடு உண்டு கால பலாதம் மத்தியானம் சாப்பாடு உண்டு பலகாரத்துல விதிக்கிற பத்தியான இன்றைக்கி ஆசை வரும் திரட்டு பால் திரட்டு வெள்ள பண்ணியானதுக்கு திரட்டு பால் தான் தொட்டு சாப்பிட்டுருக்காங்க அப்படி நம்ம காயில எச்சி முடியும் அவ்வளவு பிரமாதமான வசதி அவ்வளவு அருமையா சாப்பிட்டுட்டாங்க வெஞ்சன மொழம் தான் இது எழுதிக்க பார்த்தீங்கன்னா அப்படி வெண்டக்காய் பொடியல் முட்டைக்கோஸ் தொகட்டல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படி ஆசையாக வருது நீங்க என்ன பூண்டு சொல்றோம் எருமை எல்லாம் கை பண்றோம் அது இதுன்னு சொல்றோம் நம்ம அவ்வளவு அழகா எழுதிருக்காங்க இத்தனை மாசம் கழிச்சு அன்னை வர்றாங்க பாக்குறதுக்கு கண்ணில வந்து நீர் திரையிடுகிறதாம் அப்படி போய் வந்த உடனே அண்ணனை தம்பியை கட்டி தள்ளி இன்னைக்கு எந்த அண்ணனும் எந்த தம்பியும் கட்டி தருகிறது இல்லை அது ஒரு மிகப்பெரிய குறைபாடு அப்படி கட்டி தடுங்கி பிடிச்சிட்டு வர வராங்க காரில் கார் வந்து நிற்கிது சாமான்லாம் ஏற்றியாச்சு சாமான் தனக்கு மட்டும் தான் தம்பிக்கு மட்டும் கொண்டு வர்றது இல்லை அந்த ஒட்டியில இருக்கக்கூடிய அத்தனை நகரத்தார்களுக்கும் அவங்க வீட்டில இருந்து எல்லாம் சாமான் கட்டி கொடுத்து விடுறாங்க எல்லாம் ஏற்றியாச்சு வண்டியில காரில் வந்து அடைச்சுட்டியா இருக்கு கார் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி அப்போதான் சரியா இருந்திருக்கு அதனால மின்சீட்டு சௌரியமா இருந்தவங்க மின்சீட்ல உட்கார வச்சிருக்காங்க டிரைவர் ஓட்டுறாரு செந்தி என்னன்னா ராமையாவும் பின்னாடி உட்காந்துருக்காங்க அப்ப தாலசாரியா ஊற்றுது கண்ணீர் ராமையாவுக்கு அப்ப பின்னாடி இருந்துட்டு அடைக்க இல்ல அடைக்கப்பட்டதுக்கு கண்ணீர் வந்து ராமையா சொல்றாங்க அப்படி அழுவக்கூடாதுப்பா சமாதம் ஆயிட்டேன் இவ்வளவு அடகுறீங்க அழுகாக நான் தான் வந்துட்டேனே அப்படிங்கிறாங்க அப்ப சொல்றாங்க மீனா இங்க எவ்வளவு சமர்த்தா எதுக்கு தெரியுமா அப்படின்னு அடைக்க பண்ணுங்க சிரித்து வருது பின்னாடி திரும்பி அண்ணன் கிட்ட மீனா என்னெல்லாம் கட்டுறா அண்ணன் அப்படின்னு கேக்குறாங்க மீனா நல்லா இருக்காளா எப்படி இருக்கா என்ன எது கேட்டு விசாரிச்ச உடனே அடைக்க பண்ண ஒரு நிமிஷம் வண்டி எண்ணி சொல்லி அந்த டிரைவரை வந்து கீழே இறங்க சொல்லி செந்தியண்ண கூட இருக்க செந்தி கொஞ்சம் இறங்கி இருந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் இறங்கி சொல்லி அண்ணன் சீட்ல போய் உட்கார்ந்துட்டு தம்பி கைய குடிச்சு அண்ணன் என்ன நினைக்கிறாங்கன்னா பசி ஏன்னா கப்பல்ல அஞ்சு நாளைக்கு உணவு கிடையாது சத்தமாவும் மாவு அதை தான் அஞ்சு நாளு காட்டு வரணும் தண்ணியை குடிச்சிட்டு பசிக்கும் இல்லை

பக்கத்துல போய் தடவி கொடுத்து ஆறுதல் சொல்றாங்களாம் எத்தனை ஒரு அழகான பண்பு இது எவ்வளவு அழகா எழுதிருக்காங்க அற்புதமா எழுதிட்டாங்க இன்னொன்று சொல்றேன் அழுதலாம் அதாவது கடல்களந்து போற ஆம்பளைங்களுக்கு வந்து ஆஹ் எழுந்து அனுப்பக்கூடிய ஆட்சிங்க ஆத்தா அப்பச்சி அனுப்பக்கூடிய இந்த கடலாசி தான் அவங்கள குடும்பம் நடத்த வைக்கு அங்கே இங்க இருந்து போறப்ப புள்ள பிறந்திருக்கோம் அந்த புள்ள வந்து தவக்க அழைச்சிருக்கு நடக்க அழைச்சிருக்கு அதுக்கு முன்னாடி உள்ள பையன் படிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு அதுக்கு முன்னாடி உள்ள பொண்ணுக்கு பாட சொன்னா ஆசிரியர் வராது வாக்கியல் வராது அதுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய பொண்ணு சமையல் தக்க இருக்கு இன்னொரு இன்னொரு பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க கடைகாசி எழுதும்போது அந்த அந்த ஒரு மாசம் கூட அடுத்த கடிதம் வர வரலைக்கும் அந்த இப்படிதான் ஒரு எழுத்தாளர் எழுதுவாங்க நம்மளா இருந்தா கூட அப்படிதான் எழுதும் ஆனா அக்கா எப்படி எழுதியிருக்காங்க தெரியுமா அந்த கடிதத்துல இருக்கக்கூடிய உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் அவர்களை உசுரை புடிச்சுட்டு வாழ வைக்கலாம் அப்படின்னு எழுதிருக்காங்க நம்ம சாதி ஜனங்களை விட்டு தனியா இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த கடகாசி இந்த கூர்த்தாக்கள் இந்த வாழ்வு முறைகள் தான் அவங்கள வந்து பச்சை சேர்ந்து வதங்காமல் வதக்கினாம பச்சை சேர்ந்து உயிர் போட வாழ வைக்குமா அப்படின்னு எழுதியிருக்காங்க இவங்க எவ்வளோ அழகான எழுத்தோவியம் இல்லை அப்படி அழகாக எழுதுறதுனால தான் இது படிக்க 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 சுவையாக இருந்தது அப்புறம் வந்து இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க காத்து மலையும் அதை கொண்டு வர்ற இந்த வாசனையும் மனசுக்கு ரொம்ப அதிகமா இருக்குன்னு மூச்சை இழுத்து விடுவாங்களாம் பாசத்துக்கு இதே இதை விட எதாவது அடையாளம் சொல்ல முடியுமா எவ்வளவு அழகான பாசம் என் பாசத்தின் பாசத்தின் வெளிப்பாடு இது அப்படி இருப்பாங்களாம் ఇలా ము పత్రన్సాదు ఆ ము

கட்டட வயல பார்க்குற வந்து முட்டையை லாபகமாக எடுத்து முட்டையை உடைச்சி கருவை தனியாக ஒரு குளுதா டீல பாக்கலாம் மஞ்சள் கருவை வந்து தனியாக எடுத்து ஒரு மஞ்சள் டீல வச்சுப்பாங்க சேர்த்துப்பாங்க மஞ்ச கருவோடு வெள்ளங்கரு சேர்ந்துச்சுன்னா சுவது நிறமாக ஆட்டி போயிருந்து செட்டியார்கள் வந்தால் கோச்சுக்குவாங்க மஞ்சள் கரு தனியாக பிரிச்செடுத்த கருவை கட்டட ஆண்டுகளுக்கு சாப்பிடுவதற்கு பொறிச்சிருவாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு பொறிச்சிருவாங்க நல்லா கட்டி சுண்ணாம்பு வாங்கியாந்து கடுக்கா தண்ணி ஊத்தி இந்த முட்டை வெள்ளைய நல்லா அடிச்சு இந்த ப்ராசஸ் உங்களுக்கு தான் தெரியும் பொருளுக்கு நல்லா இந்த முட்டை வெள்ளைக்கருவை நல்லா அடிச்சு கரும்பஞ்சாறு கரும்பஞ்சாறு ஊத்தி செக்கலை போட்டு மாட்டை கூட்டி இழுத்து ஓட்டுனா வெண்ணையா திரண்டு வரும் வெள்ளக்கார மார்பல்கள் தோத்து போகும்னு எழுதுறாங்க இவங்களுக்கு யாரால எழுத முடியும் அதாவது சொற்கள் குடிந்து கிடக்கு இப்ப நிறையா நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு உணவு தானியங்கள் நிறைய இருக்கு அரிசி இருக்கு பருவ இருக்கு சோளம் இருக்கு கேப்பை இருக்கு

அத்தனை பேரும் படிக்க வேண்டும் அத்தனை பேரும் ரசிக்க வேண்டும் அடுத்த முறை என்னோடு சேர்ந்து சில பெண்களும் பேச வர வேண்டும் என்று சொல்லி நன்றி